வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலம்பர என்ன டிஃபன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரகரிசி பொங்கல். நம்ம நார்மல் வெண்பொங்கல் மாதிரி, ஆனால் வரகரிசியில் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து எப்போதுமே வெண்பொங்கல் செஞ்சாலும் சரி, ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் சரி, புதுசாக தான் நான் வந்து வெண்ணெயை வந்து நெய்யாக காய்ச்சிப்பேன். ஸோ அதனால் வந்து இப்போ தான் வெண்ணெயை வந்து ஒரு பாத்திரத்தில் காய்ச்சறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். ஸோ அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷான நெய் காய்ச்சிருவோம். இங்கே வந்து வரகரிசி கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். 3 பங்கு வரகரிசி அப்படின்னா ஒரு பங்கு அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஸோ 3/4 கப்பு வரகரிசிக்கு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் ஊறிட்டுருக்கு. நல்லா ரெண்டையுமே களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஊற வச்சே ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வேக வைக்க எடுத்து வச்சிடலாம். பாசிப்பருப்பை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, அது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறினாலும் போகிறோம், இல்லை ஒரு அரை மணி நேரம் ஊறினாலும் போகிறோம், அது நமக்கு பெருசாக கணக்கு வராது. அதனால் இப்போது இது ரெண்டையும் ஊற வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரில் எப்போ நம்ம வந்து போட போகிறோமோ இந்த அரிசியையும் பருப்பையும் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து இந்த நெய்யையும் புதுசாக காய்ச்சி வச்சிடலாம். சைட் டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, அதையும் தனியாக அப்படியே சைட் பை சைடு அரைச்சி வச்சுருவோம். நெய் காய்ச்சியாச்சு, அடுப்பை நிறுத்திட்டேன். ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு 2-3 டீஸ்பூன் எடுத்து குக்கரில் விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ எவ்வளவு தண்ணி விட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வரகரிசி ப்ளஸ் பாசிப்பருப்பு. 3/4 கப்பு வரகரிசி எடுத்திருக்கேன், 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3.25 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த அளவு எடுத்திருந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து சாப்பாடு மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா குழைவாக இருக்கணும். அதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. உப்பு டேஸ்ட் இப்போயே நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் பொங்கல் கலர்னதுக்கப்புறம் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா அது அங்கங்கே போய் நின்றுட்டுருக்கும், கரெக்டாக மிக்ஸ் ஆகாது. அதனால் தண்ணியில் சேர்க்குறதா நம்ம கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுலேருந்து ஒரு 3 டீஸ்பூன் நெய் புதுசாக காய்ச்சினது, ஒரு 3 டீஸ்பூன் நார்மல் ரீஃபைண்ட் ஆயில். இதை விட்டுட்டு கொதிக்கும் போது நம்ம வந்து அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். எண்ணெய் வெண்ணெய் உப்பெல்லாம் சேர்த்து தண்ணி வந்து கொதிச்சுட்ருக்கு. இப்போ அதை சிம்மில் வச்சுட்டு தண்ணி வடித்த ஊற வச்சுருந்த வரகரிசி அதை சேர்த்துருவோம். அதே மாதிரி பாசிப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சு ஒரு 12 நிமிஷம் வச்சு எடுத்துடலாம். ஸோ நம்ம வந்து சவுண்டெல்லாம் கேல்குலேட் பண்ணிக்க வேண்டியதில்லை. ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். பொங்கல் இன்னும் 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுவேன். சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். தேங்காய் துருவல், அது நம்மளுடைய ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் துருவல் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு ஒரு சின்ன பல்லு பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், குட்டி வெங்காயம், அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா. நான் வந்து பொங்கல் நம்ம மிளகு காரமும் செய்கிறோம், அதனால் நான் கம்மியாக தான் வந்து காரம் சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்க்குறோம் அப்படின்னா 1/4 கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தான் பொட்டுக்கடலை சேர்க்கணும். அப்போ தான் வந்து தேங்காய் சட்னி வந்து சூப்பராக இருக்கும். இல்லாட்டி பொட்டுக்கடலை சட்னி மாதிரி டேஸ்ட் வந்துடும். தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயம் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம்.
இப்போ பொங்கல் வந்து தானாகவே ப்ரெஷர் போயிடுச்சு. கரெக்டாக ஒரு 12-13 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணி தானாகவே ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெய் வந்து ஒரு வாணலியில் வச்சுருக்கேன். அதில் வந்து 1-2 தட்டுன மிளகு, ஜீரகம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு அந்த முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ஆகணும். அந்த கோல்டன் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். அந்த கோல்டன் ஆனதுக்கப்புறமா இந்த கருவேப்பிலையை போட்டால் போதும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே பொங்கல் வந்து அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழைவாக ரெடி ஆயிருக்கு. இதை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம தாளித்து கொட்டிட்டு அந்த முந்திரி பருப்பு, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் தாளித்து கொட்டிட்டு ஒன்றா வச்சு கிளறிக்கலாம். இன்பிட்வீனில் நம்ம தேங்காய் சட்னியும் அரைச்சாச்சு. அதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து கொட்டியாச்சு. சூப்பராக மணக்க மணக்க வரகு பொங்கல் நல்லா நெய் வாசனையோடு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேவைப்பட்டால் உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் பொடி அந்த பொங்கல் வேகிறதுக்கு நம்ம தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே போட்டுக்கலாம். இல்லை அப்போ மறந்துட்டீங்கன்னா நெய் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அந்த மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு வறுத்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து மஞ்சள் பொடியை நெய்லேயே சேர்த்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மெத்தடில் சிறுதானிய பொங்கலை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வரகு மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து என்ன சிறுதானியனாலும் இதில் பண்ணலாம். அதாவது சாமை, இதே திணை, அதுலேயும் வந்து நீங்கள் இதை பண்ணி பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுதான் பக்குவம். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.